நான் சுவாசிக்கும் காற்றிலிருந்து நிழல், மழை, உணவு, உயிர் எல்லாவற்றுக்கும் காரணமான மரங்களை பாதுகாக்க தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கிறார்கள். இன்று அந்த மரக்காவலர்களின் கதைகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டப்படுகின்றன. நகர வளர்ச்சி, சாலை விரிவாக்கம், ஆலைகள், காரணங்கள் பல. ஆனால் இந்த உலகம் பசுமையாக இருக்க வேண்டும் என்று நம்பும் சிலர் மரங்களை காப்பாற்ற போராட்டமும் தியாகமும் செய்து வருகிறார்கள். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த வல்லமரக் கன்னி லக்ஷ்மி பத்து வருடங்களில் இருபதாயிரங்க்கும் மேற்பட்ட மரங்களை நட்ட பெண். பயணித்த இடம் எது இருந்தாலும் அங்குள்ள காலியான நிலங்களில் மரக்கன்று நட்டுவிட்டு தான் செல்கிறார். மரம் நட்டா அது மனிதனை கைவிடாது, அது நமக்கு நிழலும் வாழ்வும் தரும். அதனால் தான் நான் என் உயிரோட மரத்தையும் காக்கிறேன் என்று கூறுகிறார். நீரையும் மரங்களையும் மண்ணையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருகிறார். ஒரே ஒரு மரம் பத்து பேருக்கான ஆக்சிஜன் கொடுக்கிறது. ஒரு முறை நட்ட மரம் தலைமுறைகளுக்கு நிழலாகிறது. இன்றைய குழந்தைகளும் மரக்காப்பில் சிறப்பாக ஈடுபட்டு வருகிறார்கள். மரம் பாதுகாப்பது பெரிய காரியம் அல்ல. ஒரு வாரத்தில் ஒரு நாள் அல்லது ஒரு மாதத்தில் ஒரு மணி நேரம் கூட இருந்தால் அதை மரங்களை பாதுகாக்க பயன்படுத்தலாம். ஒரு மரத்தை நட்டுவிடுங்கள். உங்க வீட்டில் தெருவில் உள்ள எக்ஸிஸ்டிங் ட்ரீஸை அடாப்ட் செய்யுங்கள். தண்ணி ஊர்த்து கம்பி வேலி போடுங்கள். மரங்களை வெட்ட விடாதீங்கள். விழிப்புணர்வு பரப்புங்கள். நம்மால் முடிந்த அளவு நம்ப பங்கு செய்யலாமே. மரம் என்பது ஒரு உயிர். அதை காப்பாற்றும் மனிதர்கள். அவர்கள் செய்த போல நாமும் பசுமையை பாதுகாப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இயற்கையை பாதுகாக்கும்.